ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு யாருக்குன்னா, சத்யா அப்படிங்கிற ஒரு சகோதரிக்கும் இந்த சுப்பு அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கும் தான் இந்த பதிவு. இப்போல்லாம் நம்மலாம் பார்த்துருப்போம், இந்த சமீப காலமாக நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதாவது நிறைய பிரச்சனைகள் நடந்தது, அதுக்கப்புறம் காவல்துறைக்கு போய் அங்கே வந்து எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறம் இனிமேல் தப்பாக பேசக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிக்நேம் வச்சு கூப்பிடக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து எழுதி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அமைதி நிலவுனுச்சு. இவங்க அவங்க ஸ்டைலில் சேனலையும், இவங்க வந்து அவங்க பேரை உச்சரிக்காமல் இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம் ஒரு அளவுக்கு. ஓகே, அப்படி பார்த்தா முதல்ல நான் சத்யா சகோதரிக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஷார்ட்ஸ்லாம் சில இதை பார்த்து நானே லைக் போட்டிருக்கேன், சிரிச்சிருக்கேன், வாய் விட்டு சிரிச்சிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய திறமைகள் உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அது நீங்கள் வெளியே கொண்டு வந்தது வந்து ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்க ரசிக்கிற மாதிரி இருந்தது, வாய் விட்டு சிரிக்கக்கூடியதாக இருந்தது, பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருந்தது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ திறமைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் வந்து இப்படிப்பட்ட ஆட்களோட திரும்ப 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 போய் ஒரு வாதாடுதல், ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் இதுக்குள்ளே ஏன் போகிறீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்கள் முன்னாடி எப்படி அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு உங்களை பற்றி அதிகம் தெரியாது. இப்போ நான் பார்த்துருக்கிற விஷயங்களை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களோட ஆனது வரலாறு இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற விஷயங்களை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும்போது நீங்களுமே ஏன் தேவையில்லாமல் ஒரு இடம் வந்து அது தப்பான இடம், ஒரு அசிங்கமான ஒரு இடம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றியே ஏன் பேசி பேசி உங்கள் தரத்தையும் உங்களையும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்திக்கிறீங்க? நீங்கள் பேச பேச அவங்களுமே உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. இது உங்களுக்கு மட்டும்தான் அசிங்கமா? சொல்லுங்கள். உங்களை சார்ந்தவங்களுக்கும் எவ்வளோ பெரிய அசிங்கம். உங்களை சார்ந்தவங்களை நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு கோபுரத்தில் வச்சுருக்கீங்க. அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அது உங்களுக்கும் மட்டும் இல்லை அவங்களுக்கும் தான் அவமானன்றது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? நாலு இடத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களை வந்து மரியாதை கொடுத்து தான் பார்க்கணும், மரியாதை இல்லாமல் பார்க்கக்கூடாது இல்லையா? உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் உங்களை சார்ந்தவங்களை நீங்கள் வச்சுக்கிறது தான் உங்களுடைய ஒரு மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துலேயும் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கு இல்லையா? ஸோ அதை தாண்டி நீங்கள் வந்து இந்த வலைத்தளத்தில் பேசுகிற பேச்சு சில நேரங்களில் கொஞ்சம் அசிங்கமாகவும் பேசுகிறீங்க, தப்பாகவும் பேசுகிறீங்க. இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு உண்மையாகவே நல்லா இல்லை. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் தயவு செஞ்சு அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு நிறைய திறமை இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு, ஏன்னா உங்களுக்கே ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்காகவே உங்களுடைய டைமை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இவங்களாம் வேர்த் இல்லை. இவங்களை பற்றி நம்மலாம் பேசுகிற அளவுக்குலாம் அவங்க வேர்த் இல்லை, ஓகேங்களா? அதனால உங்ககிட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அது ஒரு விஷயம் தான். இந்த அசிங்கமாக பேசுகிறது இதெல்லாம் தேவையில்லை, ஓகேங்களா? நீங்கள் பேச பேச நீங்களும் தான் அசிங்கப்படுறீங்கன்றதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? அடுத்து சுப்பு, நான் கேட்குறேன், இந்த கொஞ்ச நாளாக பேச்சு, திமிரு, ஆணவம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தெரியுது உங்ககிட்ட. நான் என்ன சொல்கிறேன்னா, இத்தனை நாள் பேசுனீங்க, 3 பேர் சேர்ந்து கண்டென்ட் பண்ணுறீங்க, அசிங்க அசிங்கமாக பண்ணுறீங்க. உங்கள் குடும்பத்தை பற்றியோ உங்களை பற்றியோ உங்களுக்கு கவலை இல்லைன்னா அது உங்கள் பிரச்சனை, ஓகேங்களா? மக்களை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் பல பல குரல்கள் வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்கு இன்னுமே, உங்கள் மாதிரி ஆட்களை அழிக்கணும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? அது உண்மைதான். அழிக்காத வரைக்கும் இந்த வலைத்தளத்துல வந்து இந்த ஆபாசம், அசிங்கம், கொச்ச வார்த்தை, இந்த மனைவி கணவன் அப்படிங்கிற ஸ்தானத்துக்குள்ள மரியாதை எதுவுமே இல்லை, எல்லாமே போச்சு, எல்லாமே அசிங்கப்பட்டு போய் நிற்கிது. அது எல்லாருக்கும் தெரியும். சரி, அதெல்லாம் தாண்டி இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறது என்னன்னா, அதை தொட்டு இதை தொட்டு கடைசியில் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரீங்க. ஏற்கனவே எதுக்காக நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்தீங்க? ஒரு குழந்தைய பற்றி பேசுனதுக்கு தானே? நான் கேட்குறேன், ஒருத்தவங்களை கை நீட்டி, சத்யான்ற ஒரு சகோதரியை வந்து நீங்கள் கை நீட்டி என்ன சொல்கிறீங்க? குழந்தை இல்லை, பட்டை மரம், காய்ச்ச மரம் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அதுதான் பெருமைன்றீங்க. அப்படியா? அப்படியா? அப்படி என்ன நீங்கள் பெருமை பண்ணிட்டீங்க? குழந்தைகள் இருந்தும் நீங்கள் என்ன பெருமை பண்ணிட்டீங்க? சொல்லுங்க. ஒரு தாய்னா என்ன? அதாவது ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு மாதம் மாதம் உங்களுக்கு தேவையான பணம், எப்பயாவது ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது சாப்பாடு, இதை கொடுத்து அனுப்பி வச்சுட்டா உங்கள் கடமை முடிஞ்சிருச்சா? தான் ஒரு தாய்க்கு அழகா? அதை தாண்டி உங்களுடைய சுய சந்தோஷம், உல்லாசம், இதுதான் ஒரு தாய்க்கு அழகு இல்லையா? அதாவது ஒரு தாய்னா குழந்தைகளோட அன்றாட வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்கிறப்போ அந்த குழந்தைங்களை கூட வச்சு அந்த பிள்ளைங்க வளர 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 அந்த அழகை பார்த்து ரசிக்கணும், ஓகேங்களா? அதை ரசிக்கணும். அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு தாயாக இருந்து பண்ணும். சொந்த பிள்ளைங்களை பார்க்க முடியல, அடுத்தவங்க பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட விடுங்க, நான் வளர்த்து விடுறேன், நான் பார்க்குறேன்னு பெரும் பேச்சு கொண்டு குறைச்சல் இல்லை. அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு? சொந்த குழந்தைய பார்க்கறதுக்கோ சொந்த குழந்தைகளுடைய தேவைகளை கூட இருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கோ உங்களுக்குனால முடியல. தண்ணி அடிச்சுக்கிட்டு காமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோண்டி பகிரங்கமாக கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இந்த பொது வலைத்தளத்தில் பேசிக்கிட்டு அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிற நீங்களாம் வந்து மற்றவங்களை கேள்வி கேட்கலாமா? மற்றவங்களை சுட்டி காட்டலாமா? என்ன அருகதை இருக்கு? 1000 ஆவுன்னு 1008 சத்தியம். நான் கேட்குறேன், எல்லா பாவமும் செஞ்சுட்டு அந்த சத்தியம், அந்த எல்லா கடவுளையும் கூப்பிட்டு சத்தியம் பண்ணால் உடனே அந்த கடவுள் வந்து உங்கள் பக்கம் சாஞ்சிருமா? ஏன் கடவுளையும் நீங்கள் வந்து முட்டாளாக்க முயற்சி பண்ணுறீங்களா? கடவுளையும் மனிதர் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறீங்களா? அந்த கடவுளுக்கு தெரியாதா யார் தப்பு யார் சரின்னு? உங்கள் மாதிரி ஒரு நிலையற்ற ஒரு கொரூர புத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் கடவுள் வந்து துணை இருப்பாரா? முதல்ல சொல்லுங்க, துணை இருப்பாரா?
நீங்களாவே ஒரு சத்தியம் பண்ணிட்டா என்னைக்கு நீங்களாம் சத்தியத்தை காப்பாற்றிருக்கீங்க? உங்கள் கூட இருக்காரு ஒருத்தர், 1008 சத்தியம், அம்மா மேலே சத்தியம், தன்னுடைய இறந்த குழந்தை மேலே சத்தியம். 1 2 சத்தியமா நீங்களாம் பண்ணியிருக்கீங்க? 1008 சத்தியம் பண்ணுறீங்க. ஒரு நாள் அந்த சத்தியமே உங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும் தெரியுமா? சரி, ஓகே. இந்த பட்டை மரம் காஞ்ச மரம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு குழந்தை கொடுத்து அந்த குழந்தைய உங்களால் பார்த்துக்க முடியல, சரியா? அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை நிவர்த்தி பண்ண முடியல. அடுத்தவங்களை கை காட்டி உங்களுக்கு குழந்தை இல்லைன்றதை சுட்டி காட்டுறீங்கல்ல, இருந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? அதாவது கடவுள் வந்து ஒருத்தவங்களுக்கு குழந்தை கொடுக்கறதுல வந்து டிலே பண்ணுறாருன்னா கொடுக்க மாட்டாருன்னு யாரும் சொல்லலை. உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா குழந்தையே பிறக்காதுன்னு? நீங்கள் என்ன கடவுளா? கடவுளுக்கு தெரியும். கொடுத்து பார்த்துக்கிட்டவங்க லட்சணம்லாம் தெரிஞ்சுதான் கடவுள் வந்து அவருக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பாரு. ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாரு, கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஒரு தாயின்ற ஒரு ஸ்தானத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஒரு தாய்க்கு கண்டிப்பாக அந்த ஏக்கத்துக்கு ஒரு தீர்வை கண்டிப்பாக அந்த கடவுள் கொடுப்பாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் இழுக்கிறதுக்கு உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லை? உங்ககிட்ட மோதுறவங்க யாரு? உங்ககிட்ட கேள்வி கேட்குறவங்க யாரு? உங்ககிட்ட யாருக்கு உங்க கூட பிரச்சனையோ அவங்கள பற்றி பேசலாம்ல. இல்லாத இந்த உலகத்தையே இன்னும் பார்க்காத, இன்னும் உருவமே எடுக்காத ஒரு குழந்தைய பற்றி பேசிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை? வெக்கமா இல்லை? எவ்வளவோ அசிங்கம் பண்ணிட்டு கடைசியில் சுற்றி சுற்றி இந்த குழந்தை மேலே வந்து கை வைக்கிறீங்க. நான் சொல்கிறேனே, உங்கள் மாதிரி தாய்க்கு நடுவில் இந்த மாதிரி குழந்தை இல்லாத, இன்னும் குழந்தை வரம் கிடைக்காத தாய்கள் வந்து எவ்வளவோ மேலு. புரியுதா? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளா பார்க்கக்கூடியவங்க. ஆனால் நீங்கள் குழந்தைங்க இருந்தும் அந்த குழந்தைகளை பார்க்காம சீனு போடுறது, வெளியே போனால் படம் காட்டுறது, குழந்தைங்க மேலே பாசம், சொந்த குழந்தைய வளர்க்க தரல, அடுத்தவங்க குழந்தைங்களை வந்து வளர்க்குறாங்களாமா. பேச்சு கொண்டு குறைச்சல் இல்லை, சரியா? அதனால இனிமே வந்து இந்த குழந்தைங்களை இழுத்து பேசுகிற வேலைலாம் வேண்டாம், ஓகேங்களா? அந்த வலி ஒரு தாய்க்கு தான் தெரியும், அந்த ஏக்கம் ஒரு தாய்க்கு தான் தெரியும். எது அவங்களோட வீக் பாயிண்ட்டு, எது அவங்களுடைய அந்த பலவீனம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சுட்டி காட்டி இருமாப்பு கொள்றதெல்லாம் கேவலம், ஓகேங்களா? பலம்னா பலமாக பலத்தோட மோதணும், கோலத்தனமாக குறுக்கு வழியில் போய் குத்தக்கூடாது, ஒருத்தவங்கள டவுன் ஆக்கக்கூடாது, ஓகேங்களா? அதனால அடக்கி வாசிக்க கற்றுக்கோங்க. நீங்கள் யார்? நீங்கள் மூச்சுக்கு 300 தடவை நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி தான் இருக்கேன், நான் இப்படி தான் இருக்கேன்னு சொல்லும் போதே நீங்கள் அப்படி இல்லைன்றது வந்து 100% எல்லாத்துக்கும் தெரியும். திரைக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருக்கீங்க, திரைக்கு பின்னால் நீங்கள் என்னென்னலாம் நாடகம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை வந்து மக்கள் வந்து முட்டாள் கிடையாது, எல்லாத்தையும் உணர்ந்து தான் இருக்காங்க. அதனால இன்னைக்கு நான் பேசுறதுக்கான காரணம் கூட உங்களுடைய அந்த இதுக்காக இல்லை, உங்களுடைய அந்த கண்டென்ட்டு, உங்களுடைய அந்த கேவலமான அசிங்கமான அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இதை பற்றி நான் பேசுறதுக்காக நான் பேசலை. நான் பேசுறதுக்கான காரணம் அந்த குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் இழுத்ததுக்காக மட்டும்தான்.
ஓகேங்களா? குழந்தைய பேசுகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. குழந்தை இருந்தும் பார்க்க முடியாமல் அந்த குழந்தைகளுக்கு கூட இருந்து செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் அந்த குழந்தைகள் வளர்ந்த பிறகும் அந்த குழந்தைகளுக்கு சூப்பராக ஒரு பேரை ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இன்னாருடைய மகன் அப்படின்னு. அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம். புரியுதா? மிகப்பெரிய ஒரு விஷயம். நாளைக்கு அந்த குழந்தைங்க வளர்ந்து எவ்வளோ உயரத்தில் சிறகடிச்சு பறந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு கருப்பு புள்ளி என்ன தெரியுமா? உங்களுடைய புள்ள அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு பெருமையாக இருக்கும், வலைத்தளத்தில் பிரபலம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்குவீங்க. எதுக்கு எடுத்தாலும் என்ன ஃபெமிலியர். செல்ஃபி ஒரு 10 பேர் எடுத்தாங்கன்னா அவங்க என்ன நோக்கத்தோட எடுக்கிறாங்க அது உங்களுக்கு தெரியுமா? 10 பேர் நல்லது நினச்சாலும் 1000 பேர் பின்னாடி கேவலமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்களாம் வந்து நீங்கள் வந்து இந்த சுப்பு, நீங்கள் வந்து தத்துவம் பேசுறது, ரொம்ப நல்லவங்க மாதிரி பொய்யே பேச மாட்டேன்னு நடிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களோட பிரச்சனை. ஆனால் இந்த குழந்தைங்களை பற்றி பேசுகிறது இதோட லாஸ்ட்டாக இருக்கட்டும். ஓகேங்களா? இல்லை பல குரல் இதுக்காக ஒலிக்க வேண்டி வரும். திரும்பவும் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செய்ய வேண்டியது அட்லீஸ்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு போய் உள்ளே தான் உட்காரணும் நீங்கள். ஓகேங்களா? அடுத்தவங்க இப்படி போவாங்க அப்படி போவாங்கன்றதை தாண்டி முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ட்டு. ஓகேயா? சரி மக்களே, நான் சொல்லிக்கிற விஷயம் அதுதான். கமெண்டர்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்கிறேன். தயவு செஞ்சு எக்காரணத்து கொண்டும் ஒரு பெண், ஒரு தாய் வந்து ஏங்குற ஒரு விஷயம், பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்த வந்து கோலத்தனமாக சுட்டி காட்டி அதில் சந்தோஷப்படாதீங்க. நான் இந்த ஒரு சில கமெண்டர்ஸாக இருந்தாலும் சரி, யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன். ஓகேங்களா? குழந்தைங்கிறது வந்து அந்த வரம் வந்து கடவுள் வந்து கொடுக்கவே மாட்டார்லாம் இல்லை, கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாரு, அதுக்குன்னு ஒரு காரணம் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? முடிஞ்சால் அந்த வரம் கிடைக்கணும்னு வேண்டுங்க. அதை தாண்டி அந்த வரமே இல்லையே அப்படின்னு தூத்தாதீங்க. ஓகேங்களா? அந்த பாவம்லாம் ஏதோ ஒரு வகையில் உங்களை சுற்றி தான் வரும்ன்றதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? நன்றி மக்களே.